கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இன்றைய வார்த்தை ஏசாயா 41:9. நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன். எனக்கு அருமையானவர்களே, நான் உன்னை தெரிந்து கொண்ட மகளே, மகனே, நீ என் தாசன், அதாவது நீ என்னுடைய மக, என்னுடைய மகன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டபடியினாலே நான் பூமியின் கடையாந்திலிருந்து எடுத்து உன்னை எல்லையிலிருந்து அழைத்து வந்து உன்னை நான் குணமாக்கி உன்னை ஆசீர்வதித்து உனக்கு உண்டான எல்லா தேவையும் நான் உனக்கு சந்திப்பேன். நான் உன்னை வெறுத்து விட மாட்டேன். ஏனென்றால் நீ எனக்கு மகளா மகனா இருக்கிறேன் என்று கர்த்தர் சொல்கிறார். விசுவாசிக்கிறோம், ஆமேன்னு சொல்லுங்களேன். இஸ்ரவேலே, நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன்னை வெறுக்க மாட்டேன், நீ என்னுடையவன் என்று ஆண்டவர் சொல்கிறார். நம்பிக்கையோடு இந்த நாளை துவங்குங்க. இந்த நாள் முழுவதும் கர்த்தர் உங்களை நடத்துவார். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டாயிருக்கும். ஏனென்றால் உன்னை நான் தெரிந்து கொண்டேன்னு சொல்கிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன், உன் பேரை நான் பெருமைப்படுத்துவேன், உன்னை நான் வெறுத்து விட மாட்டேன், உன்னை நான் அணைத்துக் கொள்வேன் ஆண்டவர் சொல்கிறார் இல்லையா? அதனால் நீங்கள் யார் உங்களை வெறுத்தாலும் என் தேவன் வெறுக்காதவர். அதனால் அவர் உங்களை நடத்துவார், அவர் உங்களை பாதுகாப்பார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிற தேவன் உங்களை தெரிந்து கொண்டவராய் என்றென்றைக்கும் உங்களோடு கூட இருப்பாராக. என் தேவனுக்கே மகிமை உண்டாகட்டும். ஆமென்.